22 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 22 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 91வது பாகம். இது மிருதுவாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு மிருதுவான, அதாவது மென்மையான ஒரு அம்சத்தை குறிக்கும். 22 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 23 டிகிரி வரை உள்ள 92வது பாகம். இது பலினாம்சம் எனப்படும் அல்லது கல்யாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், பலின அல்லது கல்ய ஆகிய இரு சொற்களுமே ஒரே பொருளை தரக்கூடிய ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. 23 டிகிரி முதல் 23 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 93வது பாகம். இது சுகீதலாம்சம் அல்லது சுக்தலாம்சம் என அல்லது சீதலாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், சீதளா என்றால் குளிர்தல் அல்லது குளிரும் தன்மையுள்ள ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. 23 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 23 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 94வது பாகம். இது வியாக்குலாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு விதமான கிளர்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அம்சமாகும்.